இந்த படம் ஆஸ்கார் விருது கமிட்டி அனுப்புறதுக்காகவே எடுக்கப்பட்டதுங்க. இதனோட மைய கரு பார்த்திங்கன்னா, ஒரு பிச்சைக்காரன் வந்து சமுதாயத்தில் இன்றைக்கி எவ்வளோ ஒரு அவல நிலையில் இருக்கான், அவனோட இதை படமாக்கப்பட்டிருக்குங்க. அவனை எவ்வளோ கஷ்டப்படுறான், அவனுக்கு பின்னால் ஒரு பணக்கார வீட்டு குழந்தை வந்து அவனுக்கு எப்படி உதவி உணவளிக்குது, தன்னோட உணவை இது பண்ணி அந்த பிச்சைக்காரனுக்கு உணவளித்து வாழ வைக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு அவங்க அப்பா அம்மாவோட ஒரு விபத்தில் வந்து கண்ணும் இதயமும் இழப்பு ஏற்படுது. அதுக்கு அந்த உணவளித்த குழந்தைக்காக தன்னோட உடலையே தானமாக அளிக்கிறான் அந்த பிச்சைக்காரன். அது மாதிரியான ஒரு கண்டென்ட்டுங்க இது. இன்றைக்கி இந்த உலகம் பூரா நடந்த உண்மை சம்பவங்களை சேகரித்து தான் இந்த இதில் வந்து ஒரு 10 சீன் தான் வருங்க. இந்த 10 சீனுமே வந்து உலகத்தில் நடந்த உண்மை சம்பவங்களை மட்டும் படமாக்கப்பட்டிருக்கு.
சார், இப்போ இந்த படம்லாம் எங்கே, லொக்கேஷன்லாம் எங்கே, யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க?
இது இதில் முழுக்க வந்து நாமக்கல் சுற்றுவட்டார பகுதியில் மட்டுமே படமாக்கப்பட்டதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சைக்காரன் கதாபாத்திரத்துக்கு முனித்தேவன்ற ஒரு புதுமுகம் இவர் நடிக்க வச்சுருக்கேங்க. இவர் பேர் முனித்தேவன். அந்த புதுமுகம் நடிச்சிருக்காரு. இவர் அந்த பிச்சைக்காரன் கேரக்டருக்கு வந்து கரெக்டாக கச்சிதமாக அவரோட பணிகளை கரெக்டாக பண்ணியிருக்காரு. அந்த பணக்கார வீட்டு குழந்தையா ஸ்ரீவாணிசிங்கிற இந்த குழந்தை பண்ணியிருக்காங்க. இவங்களும் அந்த கேரக்டரை வந்து கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. இதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து டயலாக்கே கிடையாதுங்க. டயலாக் இல்லாமல் முழுக்க வந்து காட்சி அமைப்பின் மூலமாக மட்டுமே படமாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இது உலகம் பூரா உள்ள எந்த மொழிக்காரங்க பார்த்தாலும் அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது உலகத்தில் உள்ள அத்தனை மொழிக்காரங்களும் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும்.
சார், ஏன் சார் டைலாக்லாம் வைக்கல, என்ன காரணம்?
அதாவது இப்போ அதான் மொழி தாண்டி இப்போ வந்து உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட 178 மொழிகள் பக்கமாக இருக்குங்க. அத்தனை மொழிகளும் வந்து புரியாமல் போயிடக்கூடாது, இது எல்லாருக்கும் உலகம் ஃபுல்லாக உள்ள புரியணுங்கிறதுக்காக இதில் வந்து டயலாக்கே வைக்காமல் பண்ணியிருக்கு. முழுக்க காட்சி அமைப்புகள்.
டைலாக்கே இல்லாட்டினாலும் அந்த மியூசிக் வந்து நல்லா யதார்த்தமாக இருக்கும்ல சார்.
ஆமாம், அந்த பேக்ட்ராப் மியூசிக் வந்து கோபால் கிருஷ்ணங்கிறவர் பண்ணியிருக்காருங்க.
அந்த மியூசிக்
அதுக்கு அந்த காட்சி அமைப்புக்கு அந்த உயிரோட்டம் கொடுத்துருக்கிறார். அந்த இசை வந்து இதுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. அந்த டயலாக்கே இல்லைனாலும் இந்த படத்தோட கண்டென்ட் 18 நிமிஷங்க. அந்த 18 நிமிஷமும் அந்த போகிறதே தெரியாமல் அவர் வந்து தன்னோட அந்த பிஜிஎம்மில் கொடுத்துருக்காரு.
இல்லை ஒளிப்பதிவு.
இதெல்லாம் எப்படி சார்?
ஒளிப்பதிவு குமரன் ஜீன் பண்ணிக்கிட்டு இருக்கார். என்னோட ஏற்கனவே பண்ண படங்களில் பண்ணியிருக்காரு இவர். அவர் அந்த அவரோட பணியை தரமாக பண்ணி இந்த படத்தை ஒளிப்பதிவும் பக்கபலமாக பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார். வேறு நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் எப்படி சார் நீங்கள்?
அடுத்து எம்ஜிஆர் ரசிகன், உச்சம் தொடுன்னு 2 படம் இப்போ போயிட்டு இருக்குங்க. அது பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் சில காலத்தில் அது வெளியிடப்படும்.
இல்லை, ஆஸ்கருக்கு போகிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, எனக்கு வந்து இப்போ வந்து இந்த படம் ஆஸ்காருக்கு போனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து வெளியில் தெரியும் அப்படிங்கிறதுக்காக, அங்கே போனால் உலகம் பூரா பேசப்படக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக மாறும் இது. அதுக்காக முதல்ல அங்கே அனுப்பியிருக்கேன். இது உருவாக்குனதும் வந்து கதைக்களமும் சரி, படமாக்கப்பட்டதும் சரி, அதை மனதில் வச்சு உருவாக்கம் பண்ணியிருக்கேன்.
சார் உங்கள் பேர் என்ன சார்? பேர் சொல்லிடுங்க சார். பேர்.
என்னோடய பேர் கோபிகாந்திங்க. நான் தயாரிப்பாளர், டைரக்டர், நடிகராகவும் இருக்கிறேன்.
நீங்கள் தான் இயக்கிறீங்க, நடிக்கலாம்.
ஆமாம், இந்த படத்தில் நான் நடிக்கலை. அதான் புதுமுகங்களே நடிக்க வச்சுருக்கேன். நான் தயாரித்து நடித்து மட்டும் இப்போ இயக்க நடிக்காமல் இயக்கம் மட்டும் பண்ணியிருக்கேன்.